Hand Tennis Club நடத்தும் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தருமபுரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதலாம் ஆண்டு Hand Tennis விளையாட்டுப் போட்டிகள் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசாக ஐந்தாயிரமும், இரண்டாவது பரிசாக மூன்றாயிரமும், மூன்றாவது பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும் அறிவிக்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டியில் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் தடகம் சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் தங்கமணி, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் அன்பழகன், நகர துணை செயலாளர் முல்லைவேந்தன், மாவட்ட அமைப்பாளர் சுற்றுச்சூழல் அணி இளைய சங்கர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி கௌதம், மாவட்ட அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு அணி விக்னேஷ், மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் ராஜா, இளைஞர் துணை அமைப்பாளர் மகேஷ்குமார், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் சக்திவேல், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் நவீன்குமார், மாவட்ட தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் வினோத்குமார், நகர தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் முருகவேல் உட்பட இப்போட்டியினை தொடங்கி வைத்தனர். முதல் பரிசு ரூபாய் ஐந்தாயிரத்தை திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி, மாவட்ட அமைப்பாளர் சுற்றுச்சூழல் அணி இளையசங்கர் அவர்கள் வழங்கினார். இரண்டாம் பரிசு மூன்றாயிரம் ரூபாயை திமுக எம்பி டாக்டர் செந்தில்குமார் மற்றும் அதிமுக நகர கழக செயலாளர் பூக்கடை ரவி அவர்களும், மூன்றாவது பரிசாக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் மற்றும் எஸ் எம் ஆறுமுகம் பாலிடெக்னிக் கல்லூரி D N C Chits D N C group of company அவர்களும் பரிசுகளை வழங்கி வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர்.